வணக்கம் சொந்தங்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது வீலோக், அது தெரியும் முருகன் வீலோக்கு. நாங்கள் எங்களுடைய தளத்திலே அடாவடி கோட்டை பற்றி, அமெரிக்க உளவுத்துறை சிஐஏ வரலாறு பற்றி பார்த்து கொண்டிருக்கின்றோம். அடி ஒன்று, அடி ரெண்டு, அடி மூன்று, அடி நான்கு வந்து இன்றைக்கு அடி ஐந்து, நான் ஐந்துக்குள் நுழைகிறேன். என் சொக்கன் எழுதிய வலம்புரி பத்திரிகைகளில் தொடராக வந்து கொண்டிருக்கின்றது. அதை நான் உங்களுடன் பகிர்ந்து கொண்டிருக்கின்றேன். உங்களையும் அதை ப வாசித்து நீங்களும் பயன்பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் மட்டும் அதை நான் உங்களுக்காக தந்து கொண்டிருக்கின்றேன். இயன்ற வரை அதை நீங்கள் படித்து பயன்பெற வேண்டும். அந்த வகையிலே நாங்கள் நுழைவோம், ஐந்தாம் அடிக்குள் நுழைவோம். இப்படி நீளமாக பட்டியல் போட்டாலும் சிஐஏ என்ன நோக்கத்துக்காக தொடங்கப்பட்டிருக்கிறது என்பது எல்லோருக்கும் நன்றாக தெரிந்தது. அமெரிக்காவை சுற்றிலும் ஒரு கோடு கிழித்து கொள்ள வேண்டியது, அதற்கு வெளியில் என்ன வேண்டுமானாலும் கலாட்டா செய்து கொள்ளலாம். கோட்டுக்கு உள்ளே இருக்கிறவர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாதபடி பார்த்து கொள்ள வேண்டும், அவ்வளவுதான். இதன் மூலம் மறைமுகமாக மற்ற நாடுகளின் ஆட்சியாளர்கள் அனைவருக்கும் ஒரு மிரட்டல் விடுத்தது அமெரிக்கா. எங்களுடைய கொள்கைகளை ஏற்றுக்கொள்கிறாயா? நாங்கள் தான் மற்ற எல்லோரையும் விட உசக்தி என்று நம்புகிறாயா? சந்தோஷம், உன்னுடைய ஆட்சிக்கு எந்த குறையும் வராமல் நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், பிழைத்து போ என்று. இதேபோல் சோவியத் யூனியனை அல்லது கம்யூனிஸ்ட் கொள்கைகளை ஆதரிக்கின்ற நாடுகள் ஆட்சியாளர்கள் எல்லோரையும் தங்களது விரோதி பட்டியலில் சேர்த்துவிட்டது அமெரிக்கா. இந்த ஆட்சிகளை கவிழ்ப்பதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்யலாம் என்பது சிஐஏயில் எழுதப்படாத ஒரு விதி. ஆனால் சிஐஏ அமெரிக்க பாதுகாப்புக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் இல்லையா? வெளிநாட்டு ஆட்சியாளர்களை கவிழ்ப்பதற்கும் அமெரிக்கா அமெரிக்க பாதுகாப்புக்கும் என்ன சம்பந்தம் இல்லையா? பின்னே சோவியத் ரஷ்யாவுக்கு ஒரு நாடு ஆதரவு தருகிறது என்றால் அவர்களுடைய ஆதிக்கம் ஆதரிக்கிறது என்று அதிகரிக்கிறது என்றுதானே அர்த்தம். கம்யூனிசம் செழித்து வளரும் ஓர் உலகத்தில் அமெரிக்கா எப்படி பாதுகாப்பாக நிம்மதியாக இருக்க முடியும்? கம்யூனிசம் என்கின்ற பூதத்திலிருந்து உலக பொதுமக்களை காப்பாற்றுவதற்காகத்தான் நாங்கள் இதையெல்லாம் செய்கிறோம் என்று அமெரிக்கா ஒரு நியாயம் கற்பித்துக் கொண்டது. ஆனால் உண்மையில் தங்களுடைய கருத்துக்கள் கொள்கைகளுக்கு மாற்றான ஓர் அரங் அரசாங்கம் அல்லது இயக்கம் உலகத்தில் எங்கே இயங்குவதையும் அவர்கள் விரும்பவில்லை.
ஆரம்பத்தில் நிஜமாகவே அமெரிக்காவின் பாதுகாப்பு கருதித்தான் இப்படி வெளிவிரோதிகளை தேடி பிடித்து நசுக்க பார்த்தார்கள். ஆனால் இதுவே பின்னர் உலக காவல்காரன் என்கின்ற இமேஜுக்கு அமெரிக்காவை கொண்டு சென்று விட்டது. சிஐஏ தொடங்கப்பட்ட காலகட்டத்தில் அவர்களுக்கு தரப்பட்டிருந்த அதிகாரங்கள் மிக குறைவுதான். ஆனால் அடுத்தடுத்த வருடங்களில் வெளிப்படையாகவும் ரகசியமாகவும் கூடுதல் பலம் சேர்த்து கொண்டது அந்த அமைப்பு. இன்று வரை சிஏ சிஐஏக்காக எவ்வளவு தொகை ஒதுக்குகிறோம், அது எப்படி செலவாகிறது என்பதை அமெரிக்கா பகிரங்கமாக சொல்வதில்லை. அதே போல சிஐஏ உளவாளிகள் அதிகாரிகள் என்னென்ன நடவடிக்கைகளில் ஈடுபடுகிறார்கள் என்பது பரம ரகசியமாகவே காக்கப்பட்டது. இதற்கு மிக எளிமையான காரணம் இது எல்லாம் வெளியில் சொல்லிக் கொண்டிருக்க முடியாது என்பதுதான். சிஐஏ என்று போர் போட் வைத்து மாலை போட்ட அந்த முதல் நாள் தொடங்கி உலகில் மொத்தத்தையும் அமெரிக்கா போலவே அமெரிக்காவுக்கு ஆதரவாகவே சிந்திக்க செய்த செய்கின்ற கடமையைத்தான் அவர்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். யாரேனும் இதை எதிர்த்தால், அமெரிக்காவின் ஆளுமையை ஏற்க மறுத்தால், சிஐஏவை பொறுத்தவரை இந்த இரண்டுமே ஒன்றுதான். அமெரிக்காவை ஏற்க மறுக்கிறவர்கள் அதை எதிர்ப்பதாக கருதப்படுவார்கள். அவர்களை ஆட்சியிலிருந்து கீழே இறக்குவதற்கு சிஐஏ எதுவும் செய்யும். எதுவும் என்றால் எதுவும் இந்த விஷயத்தில் அவர்களுக்கு முழு சுதந்திரம் தரப்பட்டது. அந்த நாட்டு மக்களிடையே அவர்களுடைய அரசுக்கு எதிரான கருத்துக்களை திட்டமிட்டு பரப்புவதில் தொடங்குவார்கள். இதனால் உள்நாட்டில் குழப்பம் உண்டான பிறகு அரசாங்கத்துக்கு எதிராக செயல்படுகின்ற இயக்கங்களை தேடி பிடித்து பண உதவியும் ஆயுத பயிற்சியும் தருவார்கள். முடிந்தால் மறைமுகமான இராணுவ நடவடிக்கைகள், இல்லாவிட்டால் ஆட்சியின் இருக்கின்ற முக்கிய பிரமுகர்களை அடித்து காலி செய்து விடுவது. யார் என்ன செய்வது செய்கிறார்கள் என்பதை கவனித்து ரிப்போர்ட் தர வேண்டிய ஒரு சாதாரண உளவு அமைப்பாக தொடங்கி சிஐஏ எங்கோ போய்கொண்டிருக்கிறது என்பதை அமெரிக்கர்கள் கவனிக்கவே இல்லை, அல்லது அதன் போக்கை சுவாரஸ்யமாக ரசிக்க ஆரம்பித்து விட்டார்கள். இதனால் உலகம் முழுவதும் சிஐஏயின் தில்லு முள்ளு திருவிளையாடல்கள் முழுவகத்தில் அரங்கேறத் தொடங்கின, அமெரிக்க அரசின் பூரண ஆசீர்வாதத்துடன். சும்மா இல்லை, ஆசீர்வாதத்துடன். குழம்பிய குட்டைகள் கொழுத்த மீன்கள். அதாவது இரண்டாம் உலக போர் காலகட்டத்தில் ஹிட்லருடன் துணையாக நின்ற மிக சில ஆட்சியாளர்களில் ஒருவர் முசோலினி, பெனிட்டோ முசோலினி. இத்தாலிய சர்வாதிகாரியான முசோலினி இத்தாலிய சர்வாதிகாரியான முசோலினி போரில் ஹிட்லர் தோற்கடிக்கப்படுவதற்கு முன்பே பிடிபட்டு கொல்லப்பட்டு விட்டார். அதன் பிறகுதான் இத்தாலியின் குடிய அரசு மலர்ந்தது. மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக மூச்சுவிடத் தொடங்கினார்கள். அப்போதைய இத்தாலியின் அரசியல் களத்தில் மூன்று கட்சிகள் முக்கியமானவை. டிசி எனப்படுகிற குடியரசு கட்சி, இத்தாலிய சோசலிய கட்சி அதாவது பிஎஸ்ஐ மற்றும் இத்தாலிய கம்யூனிஸ்ட் கட்சி பிசிஐ. இத்தாலியின் முதலாவது பொது தேர்தலில் இந்த கட்சிகள் மூன்றும் தனித்து போட்டியிட்டன. யாருக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்கவில்லை. இதனால் இந்த மூன்று கட்சிகளும் இணைந்து ஒரு கூட்டணி அரசு அமைத்தன. இந்த கூட்டணிக்கு குடியரசு கட்சி தலைமை தாங்கியது. மற்ற இரண்டு கட்சிகளும் சில மந்திரி பதவிகள் தரப்பட்டன கட்சிகளுக்கும், இரண்டு கட்சிகளுக்கும். இந்த கூட்டணி ஆட்சி நெடுநாள் நீடிக்கவில்லை. பல அரசியல் பிரச்சனைகளால் பிசிஐ மற்றும் பிஎஸ்ஐ கட்சிகளை ஆட்சியிலிருந்து வெளியேற்றிவிட்டது குடியரசு கட்சி. இதனால் எரிச்சல் அடைந்த இந்த இரு கட்சிகளும் தனி கூட்டணி அமைத்துக் கொண்டார்கள். குடியரசு கட்சியின் ஆட்சிக்கு நெருக்கடி கொடுக்க ஆரம்பித்தார்கள். கிட்டத்தட்ட சமபலம் உள்ள மூன்று கட்சிகளில் இரண்டு பேர் மட்டும் இணைந்து விட்டால் என்ன ஆகும்? அவர்களுடைய பலம் அந்த மூன்றாவது கட்சிகளை காட்டிலும் அதிகமாகிவிடும். இத்தாலியில் அதுதான் நடந்தது. ஆளுங்கட்சியை விட எதிர்க்கட்சிகள் பலம் வாய்ந்தவர்களாகிவிட்டன. இதனால் ஏகப்பட்ட அரசியல் குழப்பங்கள். இப்படி ஒரு சூழ்நிலையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இன்னொரு பொது தேர்தல் வந்தது. இந்த முறை குடியரசு தனி குடியரசுக் கட்சி தனித்து போட்டியிட்டது. இந்த முறை அந்த குடியரசுக் கட்சி என்ன செய்கிறது என்றால் யாருடன் செய்ய சேராமல் தனித்து போட்டியிட்டது. போட்டியிட்டு என்ன நடக்கப் போகிறது என்றது கேள்விக்குறி. அது நாளைய அடி ஆறில் நாங்கள் பார்ப்போம். அடி ஐந்து நிறைவு பெறுகிறது. மீண்டும் அடி ஆறுடன் அடாவடி கோட்டை அமெரிக்க உளவுத்துறை சிஐஏயின் வரலாறு அடி ஆறில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவரிடமிருந்தும் விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பின் முருகன். நன்றி, வணக்கம்.